ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்படி நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா கிட்ட சாரி கேட்டது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதை வச்சு மாயா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் விளையாட ட்ரை பண்ணாங்க. ஸோ எவ்வளோ கேவலமான ஜென்மம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தன் வந்து லாஸ்ட் மினிட்டு போய் சரி ஓகே மாறி மாறி பேசிட்டான் விஷ்ணு, சரியா? அடுத்து உண்மையே சரி ஓகே ரெண்டு நாள் தான் இருக்குது, நம்ம சாரி கேட்டுருவோம்னு சொல்லிட்டு பூர்ணிமாட்ட கேட்டு வந்துடுறான். வந்தவொடனே என்ன காலில் விழுந்தானா, என்ன பண்ணுறான் அவன் அப்படின்ற மாதிரி கேவலப்பட்டு வந்து பேசினாங்க. ஸோ அதை வந்து கேட்டுட்டு விஷ்ணு வந்து ரொம்ப மனம் உடஞ்சி போயிட்டான். தினேஷ் வந்து பூர்ணிமா கிட்ட வந்து ஓப்பனாக கூப்பிட்டு வச்சு கேட்குறாரு, என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, கடைசி நேரத்தில் இப்படி பண்ணுவீங்களான்னு கேட்குறோம். இல்லை எனக்கு தெரியாதுங்க ஆக்சுவலாக, எட்டி எட்டி பேரை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தார். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து இந்த சீசனை வந்து சீக்கிரம் முடிங்கடா, தயவு செஞ்சு முடிங்கடா அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன். ஏன்னா இவங்க டாஸ்க் கொடுக்க மாட்றானுங்க, வேறு எவனும் உள்ளே வர மாட்றானுங்க, இவனுங்களே உள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரு கேங் வந்து இங்கே பற்றி பேசுறது, ஒரு கேங் அங்கே பற்றி பேசுறது, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து ரொம்ப முக்கியமான டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அசிங்கப்படுத்தினது நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. அதுவும் கேவலப்படுத்துகிற மாதிரி இந்த புள்ளி கேங் வந்து ஓப்பனாக சண்டை போட வேண்டியதானே, அதை விட்டு பின்னாடி இருந்து பேசுறது, ஒரு ஜாலியாக ஒரு வைபுக்கு உட்கார்றப்ப அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ என்ன நடக்குது அப்படின்னா எல்லாரும் பாட்டு பாடிட்டு இருக்கான். அதில் இந்த கானாபாலா வந்து பாடுறான். எவ்வளோ வன்மம் பிடிச்சவன் பாருங்க. நான் மரியாதையாக எல்லாம் பேசவே மாட்டேன் எப்பயுமே. இவர் பேசுகிறத பார்த்தா எனக்கு அப்படி தான் இருக்கு. அலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி அப்படின்னு பாடுற ஒரு ஆள். ம் இவர் பாடிட்டு இருக்கும் பொழுது அடுத்த பாட்டு நீ பாடுமான்னு சொல்கிறாங்க அர்ச்சனா. அவனுக்கு தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது அப்படின்றாங்க அர்ச்சனா. உடனே வால் தானே ஆடிட்டு கிடக்கு இப்போ அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாம் ப்ரூட் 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 அப்படின்றாங்க. அவனுங்களுக்கு பைத்தியக்கார பசங்க அவனுங்க, சரியா சுற்றி நின்று அது ஒரு மாதிரி ஆயிடுது. அர்ச்சனாக்கு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுறப்ப ரிலிக்ஸ்லேயே வந்து பாட்டு பாடி ரொம்ப நேரம் அறுக்கிறா அப்படின்ற மாதிரிலாம் பாடுறாங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது தான் மணிக்கு டென்ஷன் ஆயிடுது. அங்கேருந்து ஏஞ்சி வந்துடுறான். வந்துட்டு கூல் சுரேஷ் எங்கே இருக்காரோ அங்கே வந்து உட்காந்துக்கிறான். உட்காந்துக்கிட்டு சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது மணி வந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கான். சரி அர்ச்சனா எப்படியாச்சும் வருவாளா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா டான்ஸ் முடிஞ்சுட்டு கரெக்டாக என்ட்ரா வராங்க. ஸோ அப்படியே அர்ச்சனா ஏஞ்சி வந்துடுது. ஏஞ்சி வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது சொல்கிறான் மணி, என்ன இப்படி பேசுகிறா, ஏன் உன் வாய்ஸ் நல்லா தான் பாருங்க, நல்லா தானே பாடுற நீ, அவனுங்க ஏன் இப்படி பேசுகிறான்னு எனக்கு தெரில, நல்ல வேளை நீ ஏஞ்சி வந்துட்ட, அவங்களாம் இருக்கவே கூடாது, மோசமானவனுங்க அப்படின்ற மணி வந்து சொல்லிட்டான். அப்போ கூல் சுரேஷ் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இருந்தார். மாயா எப்படிப்பட்ட கேரக்டர், அவ இங்கே வந்து பச்சையாக கேம் ஆடுறா அப்படின்னு சொல்கிறா, ஆனால் உண்மையாக கேரக்டரே அவளுக்கு அப்படி தான். ஆ என்கிட்ட வந்து எதையும் பேசாதீங்க, நீங்கள் வந்து கேமை த தவிர்த்து அப்படின்ற மாதிரி சொன்னவ என்கிட்ட வந்து பார்த்தோன்னா நீங்கள் முருங்கா குழம்பு வச்சு ஒய்ஃப் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டா. வெளியே போய் முருங்கா குழம்பு வச்சு சாப்பிடுவீங்களா, ஒய்ஃப் ஞாபகம் வருதா அப்படின்ற மாதிரி தான் மோசமாக கேட்டான். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஏன் தயவு செஞ்சு நீ விட்டுரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ தினேஷும் சொல்கிறார், ஆமாம் அது ஓவராக தான் கொஞ்சம் பண்ணுது, என்னன்னு தெரில, ஒரு வகுறு வகுர்ந்த ஊர் தான் தான் வேலைக்கு ஆகும் போல தெரியுது அப்படின்ற மாதிரி அவரும் வந்து கோவப்படுறாரு. அர்ச்சனாவும் வந்து சரி இன்னும் ரெண்டு நாள் தான் மணி சொல்கிறாரு, ரெண்டு நாள் தான் கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்றாரு. அர்ச்சனா மனம் உடஞ்சிட்டாங்க கொஞ்சம். ஏன்டா இதை பண்ணுறீங்க எனக்கு புரியல. ஆக்சுவலாக இப்போது ஒன்று டைட்டிலுக்காக நீ ஆடணும், ஆடினீங்க. தினேஷ் வந்து நேற்று ஒரு மாதிரி அந்த ஏவியில் பார்த்து கோவப்பட்டு ஒன்று பண்ணார் அர்ச்சனாக்கு. அதுக்கடுத்து அவர் பண்ணலை, தெரிஞ்சு போச்சு. சரி ரெண்டு நாள் என்னத்தை மாற்ற முடியும், கிழிக்க முடியும், மக்களுடைய ஓட்டு தான் அப்படின்ற முடிவு பண்ணிட்டார். இவனுங்க என்னமோ இங்கே வந்துக்கிட்டு இவங்க பேரை டேமேஜ் பண்ண மாயா வின் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு எச்சத்தன வேலை பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இது நிஜமாக அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆக போகுது. மாயாவுக்கு வந்து சேனல் சைட்லேருந்து ஒரு சப்போர்ட் கொடுத்து நாங்கள்லாம் ஓட்டு போடுறோம் அப்படின்ற மாதிரி கொடுக்க கொண்டு வந்துட்டு இவ்வளோ சீப்பாக ஒரு சேனல் நடத்துதான்னு பாருங்களேன். புள்ளிக்காங்க எல்லாமே இறங்கிட்டாங்க உள்ள. முதல் ஒரு மூன்று நாள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அநியாயம் நடக்குது. இதெல்லாம் மக்களுக்கு வந்து புரியாதாங்க. இவ்வளோ கேவலப்பட்டு தான் ஒரு டைட்டில் எடுக்கணும் அப்படின்னா அந்த டைட்டில் இவங்களே வச்சுக்க சொல்லுங்கள். விஜய் டிவி நிஜமாக சொல்கிறேன், இவ்வளோ கேவலப்படுத்துவீங்க, இவ்வளோ அசிங்கப்படுத்துவீங்க, இவ்வளோ புள்ளி பண்ணுவீங்க, எல்லாம் சேர்ந்து உட்காந்து வந்து கலாய்ப்பீங்க. அப்போ எங்கே அந்த பொண்ணு போய் தேடும்? ஆக்சுவலாக ஸ்பேஸ் எங்கே இருக்கும் போய் உட்கார்றதுக்கு? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது, கேவலத்தின் உச்சமாக இருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.